ஹாய், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, மாங்காய் தொக்கு தான் செய்யலான்னு ரொம்ப நாளாக வாங்கி வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக இல்லை, நேற்று தான் வாங்கினேன். சொல்லிகிட்டே இருந்தேன் செய்யலாம் செய்யலான்ட்டு, ஆனால் செய்யவே டைம் இல்லை. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்கு.
ஆமாம்.
மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் தான், ரெண்டு மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு மாங்காய் போதும். எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் அதிகமாக சாப்பிடுவேன். ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். மாடி மாங்காய் பழுத்திச்சோ, எப்படி கட் பண்ணலாம்?
நீட்டாக அந்த சைடு அந்த சைடு.
எங்கள் அம்மா, அந்த அம்மா வெள்ளை நசுக்கினுங்கிறாங்க.
காட்டு.
சின்ன சின்னதாக அரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு சின்ன சைஸ் வேணுன்னா சின்னதாக அரிஞ்சுங்க, பெரிய சைஸ் வேணுன்னா பெருசாக அரிஞ்சுங்க. எனக்கு ஏதோ சைஸ் எப்படி இருந்தாலும் வயிற்றுக்குள்ள தானே போக போகுது.
அதனால சைடு
என்ன?
ஒரு வெள்ளம் படி.
மாங்காய் பழுத்துச்சுல்ல லைட்டாக, நேத்தானே வாங்கிட்டு வந்தோம். தானே வந்த கூட உடனே என் மேலே படி போட்டான் பார்த்தியா?
உனக்கு பார்த்து வாங்க தெரிலம்மா.
மேடம் தான் இது வாங்கி கொடுத்தானா, கூட தானே இருந்தேன்.
ம் ம்.
கொஞ்சம் கட் பண்ணி இப்படி
நீ தானே எடுத்த.
இப்போ ஒரு பீஸ் வேணுமா? நான் செய்யறது ஆரம்பிக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு எச்சி விடுது, சீக்கிரமாக செய், ஒரு பீஸ் கொடுன்றாங்க.
ம் ம்.
பத்துமா ஒன்று என்னன்னு போட்டுருவா.
அம்மா ஒன்றே போதும், அப்புறம் பார்த்துக்கலாம். சும்மா
நல்லாவே இருக்கும். இது இல்லாத எப்படி
வேணின்னு இது எங்கள் பாப்பா வேற. இந்தாம்மா,
இது அஜி தரப்பாதியா?
அது சாப்பிடு உனக்கு. பாவம் ஒரு பீஸ் கேட்டாங்க, அதை அதெல்லாம் அரிஞ்சாச்சு. தண்ணியில் லைட்டாக அலசிக்கணும். அங்கே ஆனில் இருக்காடா? ஆனில் தான் இருக்கும். கடாய் பற்ற வச்சுக்கலாம். இதுதான் கஷ்டமே, எரியுதா எரியலையான்னு தெரியல. யாருன்னா கை வச்சு பாருங்க.
இந்த கச்சி கொஞ்சம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். மூஞ்சி ஏன் வச்சுக்கிறீங்க எல்லாரும்? கடுகு போட்டுக்கலாம். கடுகு தான் கொஞ்சம் நிறைய போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் லைட்டாக உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் போடலாமா பச்சை மிளகாய் போடலாமா? இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் தொக்கு செய்யறதுக்குள்ள உயிர் போயிடும். நல்லா விதைக்கணும், வேக வைக்கணும் லைட்டா.
அப்பா தெறிக்க தெறிக்க வதக்குறா பாருங்க. எண்ணெயிலே அது நல்லா வதங்கணும்.
எண்ணெயிலே வதங்கணுமா?
வெந்துடும்.
இல்லை, அப்போ கூட லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சாதான் வேகுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா
லைட்டாக மிளகாத்தூள்,
சில்லி பவுடர்.
பெருசாக போடணும். எவ்வளோ போடுறது?
உங்களுக்கு எவ்வளோ காரம் நான் அதிகமாக சாப்பிடுவேன்.
லைட்டாக உப்பு போடணும். உப்பு போடுங்க.
இருங்க, ஒன்று ஒன்றா தாங்க போட முடியும். ஒரே அடியெல்லாம் போட முடியுமா? உப்பு
முக்கிய மாங்காய் வாசனை. உப்பு திட்டமாக போடாத கொட்டுறீங்களே. பாருங்க எப்படி இருக்கு இப்போ.
கலர்ஃபுல்லாக இருக்கா?
ம்.
செம்மையாக இருக்குல்ல? வாசனையாக வருது வேறு.
மாங்காய்னாலே வாசனை தாங்க வரும்.
மாங்காய்னா எப்படி வாசனை வரும்? வெல்லம் ஊற வச்சியா?
அப்படியே போடு. தண்ணி ஊற்றிக்கலாம் சார். எதுவும் தண்ணி ஆகிடும் எல்லாம்.
வெல்லம் தூளாக நசுக்கி கொடுத்துக்கிறாங்க எங்கள் அம்மா தான்.
அதிலே போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி.
இது எவ்வளோ எண்ணெய் நிற்கிது பாரு.
மஞ்சள் லைட்டாக போட்டுக்கலாம்.
போதுங்க.
எல்லாம் நான் சேர்த்தான் பார்த்துன்னு உட்காந்தாங்க. ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, ஒரு 5 பேர் இருக்கிறாங்க என்னை சுற்றி.
ம் ம் ம்
என்னையே தான் பார்த்துக்கிறாங்க. அப்படியே வெல்லம். சில பேர் வந்து தண்ணியில
ம்.
வெல்லம் நான் போட்டேன் இதுலயே. வெல்லம் தண்ணியில கரைச்சி கூட சில பேர் போடுவாங்க. ஆனா நான் அப்படியே போட்டேன் வெல்லம். இதுலயே மெல்ட் ஆயிடும்.
ஆமாம் பாருங்க, இப்போயே மெல்ட் ஆகுது பாருங்க.
இதுலயே லைட்டா மெல்ட் ஆயிடுச்சு, அது எப்படி தெரியும் உங்களுக்கு.
போட்டதெல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடி ஹீட்டில்.
லைட்டா அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மாங்காய் லைட்டா குழஞ்சாதான் நல்லா இருக்கும்.
நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஏய், அவ்வளோலாம் வேணாம், அரை இது ஊற்றினாலே போதும்.
ஒரு கிளாஸ் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கேன் நான்.
உப்பு காரம் ஸ்வீட் எல்லாம் கரெக்டாக இருக்கா பாருங்க.
மஞ்சாத்தூள்,
மஞ்சள் தூளா?
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்.
ஏங்க
அப்போதான் கொஞ்சம் காரமாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
குழம்பு செய்கிற மாதிரி இருக்குது.
பாருங்க, போக போக பாருங்க
பார்க்கலாம் இருங்க, ஃபினிஷ் பண்ணும்போது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது
எப்படி செம்மையாக இருக்கா? டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா? வெல்லம் பத்தலைன்னு நினைக்கிறேன்.
முதல்ல கொதிக்கிட்டோங்க.
வீடியோ
சும்மா மிளகாத்தூளே கொட்டுன்னு இருக்காது,
மிளகாத்தூள் கொட்டல நல்லா இருக்கும். லைட்டாக இனிப்பாக இருந்தது, ரொம்ப வெல்லம் அதிகமாக போட்டேன் போல், அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டேன்.
காரமாக இருக்கணுன்ட்டு.
இந்த டேஸ்ட் பண்ணி பாரு. சூடு வைக்க மாட்டேன், சூடுல வைக்க மாட்டேன்.
சூடுக்கு என்ன வச்சிட பாரு.
ஊது
ம்,
சூப்பரா இருக்கா? இப்போ பார்த்தீங்களா எப்படி வரும்னு கேட்டா டீன்னு உடனே
கொஞ்சம் காரம் அப்படியே ஏறுதுங்க.
இந்த நீ டேஸ்ட் பண்ணி, டேஸ்ட் பண்ணணும், எல்லாருமே பண்ணணும்.
இப்போ எனக்கு இருமல் வருதுங்க, தொண்டையில் கிக்குன்னு ஏறிச்சுங்க.
அவனுக்கு ஒன்றும் தெரியாது, மூஞ்சி போவோம் அவ்வளோதான், ஒன்றும் தெரியாது. நல்லா இருக்குதா நல்லா இல்லையெல்லாம் சொல்ல மாட்டான். காஞ்ச மிளகா எதுக்கு தான் போட்டேன்னு தெரியல, பச்சை மிளகா போட்ட போல காஞ்ச மிளகா போட்டுக்கிறோம்.
நீங்கள் எதுக்கு தான் போடுறீங்க தெரில,
ஆனால் டேஸ்டாக இருக்கும், அதுக்காக தான் போட்டேன்.
எதுக்கு போட்டு இப்போ எதுக்கு தூக்கி அடிக்கிறாங்கன்னே தெரில. பாருங்க இங்க
வராத காமிச்சிருக்கா இல்லைங்க, செட் ஆகல, அதனால தூக்கி போட்டேன். அது மட்டும் ஒரு மாதிரி
செட் ஆகல, அது மட்டும் தனியாக மேலே மிதந்துருந்தது, அதனால தூக்கி வச்சிட்டாங்க.
சூப்பராக இருக்கு. போதெல்லாம் வெல்லம்
வெள்ளம் எல்லாம் போதும், இனிப்பு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நல்லா இது ஃபுல்லாக கொதிக்கணும்,
ஃபுல்லாக கொதிக்கணும், மாங்காய் கொல கொலன்னு ஆகணும், அப்போதான் டேஸ்ட் கிடைக்கும்.
கெட்டியாக வரணும்.
சால்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குதுல்ல?
எல்லாம் கரெக்டாக இருக்குங்க, எல்லாத்தையும் எடுத்துருங்க. கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம வீட்டில் தான் இன்னும் மசாலா டப்பி யூஸ் பண்ணுறோம் போல இல்லை. இந்த ஈ ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்க, ஈ மிச்சினே இருக்குது சுத்தி சுத்தி. இந்த மழை காலம் வந்துட்டாலே.
நல்லா கொதிக்குது.
தம்பிக்கு டீ வேற போடணும் பாவம். என்ன டீ இருக்காங்க, அப்படியே டீயும் சைடில் போட்டுடலாம்.
டீ ஆல்ரெடி எல்லாம் போட்டு தான் இருக்குது.
எங்கள் வீட்டில் இருக்கிற ஒருத்தர் பொங்கி பொங்கி விட்டுருவாரு. இப்போ என்ன சொல்றாரு, பொங்கி விட்டுற போறேன்னு.
வா, அப்படியே அனல் பறக்குது.
வாசனையாகுதா?
அனல் பறக்குது.
பின்ன அது பக்கத்தில் உட்காந்து பறக்க தான் செய்யும். அவ்வளோதான், எல்லாமே எடுத்து வச்சிடணுங்க.
எடுத்து வச்சிருங்க.
சரிங்களா?
எடுத்து வச்சிருங்க.
மறக்காம எல்லாமே எடுத்து வச்சிருங்க. சக்கரை போடலாமா இன்னும் கொஞ்சம்? ரொம்ப பொறுமையாக கொதிக்குது, ஏன்னு தெரியல. மாங்காய் வேகவே இல்லை.
நீங்கள் சிம்மில் வைக்காதீங்க, நல்லா தண்ணி வேறு ஊற்றிட்டீங்க.
சிம்ல வைக்கல, நல்லா தான் வச்சிருக்கேன்.
தண்ணி நிறைய ஊற்றிட்டு இருக்காங்க, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
இல்லை மாங்காய் நல்லா வேகணும்ல, அது பேரு
பாருங்க,
வேகவே இல்லை. தெரியுதா? குத்தி தான் பார்க்குற பாரு, வேகவே இல்லை.
மூடி போட்டு எல்லாம் மூடி விடுங்க, தட்டு போட்டு. அச்சோ.
என்ன அச்சோ, டீ டீ அதுக்கு மேலே ரொம்ப பொறுமையாக கொதிக்குது. எல்லாம் ஸ்லோவாக இருக்குது. தெரியல,
ம்
வாழ்க்கையே வெறுப்பாகுது. என்னன்னு தெரியல. 3 நாளாக ரொம்ப கடுப்பாகுது. ஆஃப் பண்ணி எதுக்கு வச்சுனுங்கிற நீ வேற. சைடில் அப்படியே டீ காலைன்னு சாப்பிடவே இல்லை, பசிக்குது, அதனால டீ குடிக்கணும். என்ன இங்கே பார்த்தியா எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு? இப்போ பாரு எப்படி மெல்ட் ஆகிட்டே வருது. இதுதான்
ம் சரிதுங்க. என்ன மெல்ட் ஆகுதுங்க?
செம்மையாக இருக்கும். இன்னும் சாப்பிட்டேன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் சாப்பிட்டேனாவா?
பாரு அப்படியே ஜாம் மாதிரி வருது பாரு. இதுதா?
வெல்லம் போட்டுக்கிறோம்ல, அதனால அப்படிதான் இருக்கும்.
ஆ, நீ எப்படி தண்ணியாகுதுன்னு ஒரு மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கிறாங்க. பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாரு. பிஸ்கெட் இல்லாமல் எனக்கு இறங்கவே இறங்காது. பட்டர் பிஸ்கெட் இல்லாமல் டீ
இருக்கா பார்த்துட்டு போய்.
இல்லை, ஏஞ்சி போகணும், சோம்பேறியாக இருக்குது. டீ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு.
ம்
போதெல்லாம் ஜாம் மாதிரி ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாம் ஆகும்.
அவ்வளோதான், மாங்காய் தொக்கு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செய்யணும், இந்த அளவுக்கு டேஸ்டாக வரணும்னா நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரியே செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் எப்படி செஞ்சீங்க? அப்புறம் ஆள்தானா?
பாய். அவ்வளோதான்.
முடிஞ்சிச்சா?
இன்னும் நீ கட் பண்ணலையா? எம்மா, இவ்வளோ வீடியோ எடுக்க சொன்னது பெரிய தப்பா போச்சு. பேசு பேசுற முதல்ல பேச மாட்றா.
ஆ.
கட் பண்ணிங்களா?
வீடியோ எடுக்க முடியாம பேசுறான்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்க.
பாய். என்னோட சிஸ்டர் சொல்லிட்டாங்க, நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பாய் சொல்லுங்க எல்லாரும்.
பாய் பாய்.
பாய்.